ஒரு நாள் கடலோரமா மீனவன் ஒருத்தர் அப்படியே கடலை பார்த்து ரசிச்சுட்டு ரிலாக்ஸா உட்காந்துருந்தாரு. அந்த வழியா போன ஒரு பிசினஸ் மேன் அந்த மீனவனை பார்த்து, என்னையா நீ இவ்ளோ ரிலாக்ஸா உட்காந்துருக்க, அதுவும் ஒரு தூண்டில் வச்சு இனி நீ மீன் பிடிச்சிட்டு இருக்க, ஒரு வலைய வாங்கிக்க வேண்டியதானே மீன் பிடிக்கன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு அந்த மீனவன் சொல்றாரு, சரி வலை வாங்கி மீன் பிடிச்சா என்ன நடக்கும்? அதுக்கு அந்த பிசினஸ் மேன், யோ நிறைய மீன் பிடிக்கலாம்ன்றாரு. அதுக்கு அந்த மீனவன் இருந்துட்டு, நிறைய மீன் பிடிச்சி இப்ப நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பிசினஸ் மேன், இது நிறைய மீன் பிடிச்சு என்ன பண்றதா, நிறைய மீன் பிடிச்சு மார்க்கெட்ல கொண்டு போய் அந்த மீனை வித்து நிறைய காசு சம்பாரியான்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மீனவன், சரி நிறைய காசு சம்பாரிச்சு என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பிசினஸ் மேன், அதுல இன்னும் ரெண்டு போட்டு வாங்கி போடு, நாலு பேர்த்த வேலைக்கு வை, அதுல இன்னும் நிறைய நிறைய மீன் பிடிச்சு நிறைய நிறைய காசு சம்பாரியான்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மீனவன், சரிங்க நிறைய நிறைய காசு சம்பாரிச்சு என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. அது கடுப்பான அந்த பிசினஸ் மேன், யோ அதுல ஒரு நல்ல பெரிய வீடு வாங்கு, அந்த வீட்டுக்குள்ள உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மீனவன் பிசினஸ் மேனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இப்ப மட்டும் நான் என்னையா பண்ணிட்டு இருந்தேன், இந்த அழகான கடலை பார்த்து இயற்கையோட சேர்ந்து சந்தோஷமா மன நிம்மதியோட ரிலாக்ஸா தானையா உட்காந்துருந்தேன்னு சொல்றாரு. So the moral of the story is, வாழ்க்கையில சந்தோஷங்கிறது நிறைய பணம் சம்பாதிச்சு தேடி ஓடுற விஷயம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்ம எப்படி இருக்கோமோ அதை முழுசா ஏத்துக்கிட்டு அதை முழுமையா அனுபவிக்கிறது தான் உண்மையான சந்தோஷம்.